ஆண்டவரின் திருக்காட்சி தேடுவோம். இன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பெத்லகேமில் பிறந்திருக்கின்றார். அவரை தேடிக்கொண்டு மூன்று ஞானிகள், அதாவது கஸ்பார், பல்தசார், மெல்கியோர் ஆகியோர் தேடிக்கொண்டு வருகின்றார்கள். அவருக்கு பொன், வெள்ளை போளம், தூபம் ஆகியவற்றை கொடுத்து தெண்டனிட்டு வணங்கி ஆராதிக்கிறார்கள் என்பதுதான் இன்று நாம் கொண்டாடக்கூடிய பெருவிழா. இது எதை குறித்து காட்டுகிறது தெரியுமா? இந்த மூன்று ஞானிகளும் கீழ்த்திசையிலிருந்து வந்தவர்கள். அவர்கள் புறவினத்து மக்கள். ஆகவே கடவுள் யூதர்களுக்கு மட்டுமல்ல, அவர் உலகம் முழுவதும் வாழக்கூடிய மக்களுக்கும் கடவுள்தான். எல்லா மக்களும் வந்து அவரை ஆராதிக்கலாம், அவரை தெண்டனிட்டு வணங்கலாம், அவரது ஆலயத்திற்குள் செல்லலாம் என்ற ஒரு செய்தியைத்தான் இந்த பெருவிழாவானது குறித்து காட்டுகின்றது. இந்த நாளில் அவர்கள் எங்கோ ஒரு இடத்திலிருந்து கடவுளை தேடிக்கொண்டு வருகின்றார்கள். இந்த தேடுதலை பற்றித்தான் நாம் இன்று தியானிக்கப் போகின்றோம். சில கேள்விகளை எழுப்பி அதற்கு பதில் கண்டு இந்த தேடுதலை பற்றி நாம் தியானிக்கப் போகின்றோம். முதலாவதாக மூன்று ஞானிகள் தேடிக்கொண்டு வருகின்றார்கள். இது முதல் குழுவினர். இரண்டாவதாக மூன்று பேர் சேர்ந்து தேடுகின்றார்கள். அவர்கள் யார் என்று கேட்டால் ஏரோது, தலைமை குருக்கள் மற்றும் மறைநூலறிஞர்கள். இந்த இரண்டு குழுக்களும் தேடினார்கள். அப்படி தேடும் பொழுது அவர்களுக்கு இயேசு கிடைத்தாரா என்பதுதான் கேள்வி. முதல் குழுவினர் தேடுதலை பற்றி இப்போது முதலாவதாக நாம் தியானிக்கப் போகின்றோம். முதல் குழுவினர் யார்? மூன்று ஞானிகள், கஸ்பார், பல்தசார், மெல்கியோர். இவர்களது தேடுதலை பற்றி முதலில் தியானிப்போம். இந்த ஞானிகள், முதல் கேள்வி, எங்கிருந்து வந்தார்கள் என்று பார்க்கும் பொழுது கிழக்கு திசையிலிருந்து அவர்கள் தேடிக்கொண்டு வந்தார்கள் என்று பார்க்கின்றோம். அவர்களெல்லாம் யார்? பல்தசார் என்பவர் அரேபியா நாட்டிலிருந்து இயேசுவை தேடிக்கொண்டு வந்தார். மெல்கியோர் என்பவர் பெர்சியா நாட்டிலிருந்து இயேசுவை தேடிக்கொண்டு வந்தார். கஸ்பார் என்பவர் இந்தியாவிலிருந்து இயேசுவை தேடிக்கொண்டு வந்தார் என்பதை பார்க்கிறோம். ஆக மூன்று பேருமே கிழக்கு திசையிலிருந்து இயேசுவை தேடிக்கொண்டு வந்தார்கள் என்பதை பார்க்கின்றோம். கேள்வி எண் 2, யாரை தேடி வந்தார்கள்? நமது நற்செய்தியின் கூற்றுப்படி இன்று யூதர்களின் அரசர் பிறந்திருக்கிறாரே, அவர் எங்கே என்று சொல்லி யூதர்களின் அரசரை அவர்கள் தேடிக்கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். கேள்வி எண் 3, அவர்கள் எப்படி தேடி வந்தார்கள்?
யூதர்களின் அரசரை பற்றிய விண்மீன் எழுவதைக் கண்டு, அந்த விண்மீன் எழுந்தால் நிச்சயமாக யூதர்களுக்கு ஒரு அரசர் பிறந்திருப்பார் என்று நினைத்து கொண்டு அதன் அடிப்படையில் இயேசுவை காண வந்தார்கள் என்பதை பார்க்கின்றோம். கேள்வி எண் 4, எதற்காக இயேசுவை தேடி வந்தார்கள்? நற்செய்தியின் கூற்றுப்படி ஏரோதிடம் சென்று அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? இவ்வாறு யூதர்களின் அரசர் பிறந்திருக்கிறார், அவரை கண்டு வணங்குவதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம் என்று சொன்னார்கள். ஆக அவர்கள் வந்தது இயேசுவை வணங்குவதற்காக என்பது தெளிவாகின்றது. சரி, கேள்வி மேல் கேள்வி எழுப்பிவிட்டோம், அதற்கான பதிலும் கிடைத்து விட்டது. இப்படி அவர்கள் விண்மீன் எழக்கண்டு யூதர்களின் அரசராக பிறந்திருக்கக்கூடிய குழந்தை இயேசுவை கண்டார்களா என்பதுதான் ஒரு கேள்வி. இல்லை, அவர்கள் காணவில்லை. அதற்கு மாறாக ஏரோதின் அரச மாளிகைக்கு சென்று அந்த குழந்தை எங்கே என்று கேட்கின்றார்கள். அங்கே குழந்தை பிறந்திருந்தால் தானே, அவர்கள் தேடிக்கொண்டு வந்தது அங்கு இல்லை என்பது தெளிவாகின்றது. என்ன இது விந்தையாக இருக்கின்றது! குழந்தையை தேடிக்கொண்டு கிழக்கு திசையிலிருந்து வெகு தூரம் வந்து விட்டார்கள். வந்தவர்களுக்கு தேடிய குழந்தை கிடைக்கவில்லையே என்று அவர்கள் மிகவும் வருத்தத்தோடு இருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் தேடி வந்தது யூதர்களின் அரசராக பிறந்திருக்கக்கூடிய குழந்தையைத்தானே தவிர கடவுளை அல்ல, பிறந்த கடவுளை அல்ல. அவர்களின் நோக்கம் என்ன? யூதர்களின் அரசரை காண வேண்டும், அவ்வளவுதானே ஒழிய கடவுளை காண வேண்டும் என்பது அவர்கள் நோக்கம் அல்ல. ஆகவேதான் அவர்கள் நோக்கம் யூதர்களின் அரசரை காண வேண்டும் என்பதாக இருந்ததால் தான் என்ன நிகழ்ந்தது? அவர்களால் பிறந்த குழந்தை இயேசு என்னும் கடவுளை அவர்களால் காண முடியவில்லை. பிறகு எவ்வாறு அந்த தவறை திருத்திக் கொண்டார்கள் தெரியுமா? இதுவரை அவர்கள் இயேசு என்னும் குழந்தையை பற்றி எதன் மூலமாக அறிந்திருந்தார்கள்? விண்மீன் எழுதலை கொண்டு அறிந்திருந்தார்கள். அதாவது இயற்கையில் அவர்கள் கடவுளை அந்த குழந்தையை பற்றி தேடினார்கள். இரண்டாவதாக பலர் சொல்ல கேள்விப்பட்டு தேடினார்கள். மூன்றாவதாக தங்கள் ஞானத்தை வைத்து தேடிக்கொண்டிருந்தார்கள். ஆகவேதான் படைப்புகளிலும் தங்களது சொந்த ஞானத்திலும் பலரது பேச்சிலும் வைத்து தேடியதால் தான் கடவுளை அவர்களால், பிறந்த கடவுளை அவர்களால் காண முடியவில்லை. பிறகு எப்படி இது சாத்தியமாயிற்று தெரியுமா? வாருங்கள், மீண்டும் நற்செய்திக்குள் சென்று பார்ப்போம். தங்கள் தவறை எப்படி திருத்திக் கொள்கிறார்கள்? இந்த செய்தியை கேள்விப்பட்ட உடனேயே ஏரோதும் மறைநூல் அறிஞர்களும் தலைமை குருக்களும் சேர்ந்து அந்த குழந்தை எங்கே பிறக்கும் என்று ஆராய்ச்சி செய்கிறார்கள். எதை வைத்து ஆராய்ச்சி செய்கிறார்கள்? இந்த மூன்று ஞானிகளைப் போல விண்மீனை வைத்தோ அல்லது வேறு ஏதாவது ஒரு காரியத்தை வைத்தோ தங்கள் சொந்த ஞானத்தை வைத்தோ அவர்கள் தேடவில்லை. எங்கு தேடுகிறார்கள்?
இறைவாக்கு புத்தகத்தில் தேடுகிறார்கள். எந்த இறைவாக்கு புத்தகம்? எசாயா இறைவாக்கு புத்தகம். பெத்லகேமே, நீ சிறியவனே அல்ல, உன்னை ஆளப் போகிறவர் உன்னிடமிருந்தே தோன்றுவார் என்று மிக அழகாக இறைவாக்கு புத்தகத்திலிருந்து அவர்கள் தேடி கண்டுபிடித்துக் கொள்கின்றார்கள். இப்படி கடவுளை நிச்சயமாக நாம் எங்கு தேடி கண்டுபிடித்துக் கொள்ள வேண்டும் என்பதைத்தான் அந்த செய்தியானது நமக்கு சுட்டி காட்டுகின்றது. அன்பார்ந்தவர்களே, இப்போது ஐந்தாவதாக ஒரு கேள்வி. இவ்வளவு பெரிய தேடல் நடத்தியிருக்கிறார்கள் இந்த மூன்று ஞானிகள், அவர்களுக்கு ஏன் மற்ற விஷயங்களில் கிடைக்கவில்லை, இறைவாக்கு புத்தகத்தில் மட்டும் ஏன் ஆண்டவராகிய கடவுள் பிறந்தது தெரிய வந்தது என்ற ஒரு கேள்வி எழாமல் போகவில்லை. காரணம் என்ன தெரியுமா? யோவான் நற்செய்திக்கு சென்று பார்க்கும் பொழுது முதலாவது அதிகாரத்தில் நாம் என்ன படிக்கின்றோம்? வார்த்தை மனு உருவானார், நம்மிடையே குடிகொண்டார். அந்த வார்த்தை என்பது யாருடைய வார்த்தை? இறை வார்த்தை. அது கடவுளுடைய வார்த்தை. கடவுளுடைய வார்த்தை தான் கன்னி மரியாவின் வயிற்றில் உதிரமெடுத்து தாங்கி இப்பொழுது குழந்தையாக பிறந்திருக்கின்றது. அப்படி என்றால் பிறந்திருக்கக்கூடிய குழந்தை கடவுளது குழந்தை. கபிரியேல் தூதரை சொன்ன போல கடவுளது குழந்தை. கடவுளை பற்றி, கடவுளது குழந்தையை பற்றிய செய்தியை நாம் எங்குதான் தேட வேண்டும்? இறை வார்த்தையில் தான் தேட வேண்டும். விண்மீன்களிலோ படைக்கப்பட்ட பொருட்களிலோ ஞானத்திலோ அல்லது வேறு எதிலோ தேடினோம் என்று கேட்டால் கடவுள் கிடைப்பாரா? கிடைக்க மாட்டார். கடவுள் வாயிலிருந்து வந்த வார்த்தையால் தேடினால் மட்டுமே கடவுள் கிடைப்பார். அப்படித்தான் ஏரோதும் அவரது சகாக்களும் தேடினார்கள். பெத்லகேமில் பிறந்திருப்பார் என்ற செய்தி அவர்களுக்கு கிடைக்கின்றது. அந்த செய்தியை முழுமையாக அந்த மூன்று ஞானிகளும் ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொண்டு இப்பொழுது அவர்களுக்கு தெளிவாயிற்று, கடவுளை இறைவார்த்தையில் தான் தேட வேண்டும், வெறும் அரசராக தேடக்கூடாது. கடவுளை கடவுளாக தேட வேண்டும், வெறும் அரசராக தேடக்கூடாது. அதுவும் கடவுளை நாம் வேறு எங்கும் தேடக்கூடாது, இறைவார்த்தையில் தேட வேண்டும் என்று சொல்லி மீண்டும் புறப்பட்டார்கள். இப்பொழுது மீண்டும் விண்மீன் தெரிந்தது. சென்று குழந்தை பிறந்திருந்த, கடவுளது குழந்தை பிறந்திருந்த வீட்டின் மேல் அது நின்றது. சென்றார்கள், கண்டார்கள், தெண்டனிட்டு வணங்கினார்கள். அவர்கள் தேடி வந்தது அவர்களுக்கு கிடைத்தது. ஆக நாம் கடவுளை கடவுளாக தேடி கண்டுபிடிக்க வேண்டும், கடவுளை கடவுள் இருக்கக்கூடிய இடத்தில் தேடி கண்டுபிடிக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த நிகழ்ச்சியானது நமக்கு சுட்டிக்காட்டுகின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
இரண்டாவதாக பார்ப்போமே, முதல் குழுவினர் தேடி கண்டுபிடித்து விட்டார்கள். இரண்டாவது குழுவினர் அது யார்? ஏரோது, தலைமை குருக்கள் மற்றும் மறைநூல் அறிஞர்கள். இவர்களை பாருங்களேன், அவர்களுக்கு திடீரென்று ஒரு செய்தி இந்த மூன்று ஞானிகள் வழியாக, முதல் குழு வழியாக கிடைத்தது. அவர்கள் இறை வார்த்தையை தேடுகிறார்கள். சரியான இடத்தில் தானே தேடினார்கள். தேடி பெத்லகேமில் பிறந்திருக்கிறார் என்று கண்டுபிடித்தும் விட்டார்கள். பிறகு அவர்கள் ஏன் கடவுளை காண முடியாமல் போனது? அதற்கு இரண்டு காரணங்கள் உண்டு. முதலாவது, இறை வார்த்தையில் அவர்கள் இயேசுவை தேடியது வெறும் அரசனாக மட்டுமே. ஏனென்றால் அந்த மூன்று ஞானிகளும் என்ன சொன்னார்கள்? யூதர்களின் அரசர் பிறந்திருக்கிறாரே எங்கே என்று கேட்டபொழுது யூதர்களின் அரசராகத்தான் தேடினார்கள். அவர்களது எண்ணம் முழுக்க தாவீதை போல இன்னொரு அரசர் வந்து அவர்களை மீட்பார். ஆகவே அவர் பெத்லகேம், தாவீது எவ்வாறு பெத்லகேமில் பிறந்தாரோ வரக்கூடிய அரசனும் பெத்லகேமில் தானே பிறப்பார் என்று சொல்லி அவர்கள் அரசராக மட்டுமே தேடினார்கள். முதல் குழு செய்த அதே தவறை அவர்களும் செய்தார்கள். இறை வார்த்தையில் தேடினாலும் கூட சரியான நோக்கத்தோடு தேடாததால் அவர்களுக்கு கடவுளை காண முடியவில்லை. இரண்டாவதாக, இரண்டாவது குழுவினருக்கு இயேசுவை தேடிய பொழுது ஏன் அவர்களுக்கு கிடைக்கவில்லை? அவர்கள் இறை வார்த்தையில் தேடினார்கள், சரி, தேடியதோடு நின்று விட்டார்கள். ஆனால் முயற்சி எடுத்து இயேசு உடலோடு பிறந்திருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு சென்று, அதாவது கடவுள் இருக்கும் இடத்திற்கு சென்று அவர்கள் சந்திக்க ஏதாவது முயற்சி செய்தார்களா என்று பார்த்தால் முயற்சி எடுக்கவே இல்லை. ஏரோது என்ன சொல்லி அனுப்புகின்றான்? நீங்கள் போய் அந்த குழந்தையை பார்த்துவிட்டு வந்து என்னிடம் சொல்லுங்கள், பிறகு நான் போய் அந்த குழந்தையை தரிசிக்கிறேன் என்று சொல்கின்றான். அப்படி என்றால் நான் இறைவார்த்தையை படிப்பதோடு சரி, அதை தாண்டி முயற்சி எடுத்து கடவுளை பார்க்கக்கூடிய ஆர்வத்தை எல்லாம் நான் வளர்த்து கொள்வதே இல்லை என்பதுதான் அதனுடைய பொருள். ஆக அவர்கள் இறைவார்த்தையில் இயேசு கிறிஸ்துவை வெறும் அரசராக மட்டுமே தேடினார்கள், ஆகவே கிடைக்கவில்லை. இறைவார்த்தையில் தேடினாலும் கூட உடலோடு ஆண்டவர் இருக்கும் இடத்திற்கு சென்று தேடவில்லை, ஆகவே கிடைக்கவில்லை. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்ன? முதலாவது குழுவினரான அந்த மூன்று ஞானிகளும் இறை வார்த்தையிலும் தேடினார்கள், ஆண்டவர் இருக்கும் இடத்திற்கும் சென்று பார்க்க ஆசைப்பட்டார்கள், ஆகவே கடவுளை பார்த்து விட்டார்கள். ஆனால் இரண்டாவது குழுவினர் இறை வார்த்தையில் மட்டுமே தேடினார்கள், முழு முயற்சி எடுத்து கடவுளை போய் அவர் இருக்கும் இடத்திற்கு பார்க்க முயற்சி எடுக்கவில்லை, ஆகவே அவர்கள் தோற்று போனார்கள். நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய பாடம், வெறும் பைபிளை மட்டுமே படித்துக்கொண்டு நான் தான் பைபிள் படிக்கிறேனே, மாதா டிவியில் நான் தான் பூசை பார்த்து கொள்கிறேனே என்று வீட்டிலேயே இருந்துவிட்டால் நிச்சயமாக கடவுள் நமக்கு தென்பட மாட்டார். என்ன செய்ய வேண்டும்? ஆலயத்திற்கு எழுந்து சென்று இறை வார்த்தையையும் கேட்க வேண்டும். அங்கு உடலோடு நமக்காக காத்திருக்கக்கூடிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலை நற்கருணையில் வடிவில் வாங்கி உண்ணவும் பழக வேண்டும். அப்பொழுதுதான் கடவுள் நமக்கு தென்படுவார் என்பதைத்தான் இந்த தேடுதல் நிகழ்ச்சியானது நமக்கு சுட்டிக்காட்டுகின்றது. ஆகவே இந்த ஆண்டவரின் திருக்காட்சியின் வழியாக ஆண்டவரை இரண்டு வடிவில் தேடுவோம். இறைவார்த்தை வடிவிலும் தேடுவோம், நற்கருணை வடிவிலும் தேடுவோம். நிச்சயமாக ஆண்டவர் நமக்கு கிடைப்பார்.